வெவ்வேறு நாட்டில் வெவ்வேறு சுவாரஸ்ய அனுபவத்தை கொண்ட திகிலான அமானுஷ்யமான கற்பனை கதைகள் நிறையவே இருக்குது. அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கதை ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற கர்டோபா அப்படிங்கிற சிட்டியில் ஒரு பயங்கரமான அமானுஷ்யமான திகிலான ஒரு வீடு இருக்குது. அந்த அமானுஷ்யமான வீட்டை பற்றி அங்கே வாழக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய புதையல்கள் இருக்கிறதாகவும் நிறைய தங்க நாணயங்கள் இருக்கிறதாகவும் அதோட சேர்த்து அங்கே நிறைய அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட மூணு திருடர்கள் அந்த வீட்டை பற்றி எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. அப்படி அவங்க விசாரிக்கிற எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அந்த வீட்டில் உண்மையாகவே தங்க நாணயங்க இருக்குப்பா, அதோட சேர்த்து அங்கே நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் கூட நடக்குதுப்பா. அப்படி யாராவது உள்ளே போனாங்கன்னா அவங்க கையில் ஏதாவது டார்ச்சோ இல்லை லைட்டோ ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போனாங்கன்னா அந்த விளக்கு அங்கே உள்ளார வேலையே செய்யாதான், அந்த வீட்டுக்குள்ளே வெறும் மெழுகுபத்தி மட்டும்தான் ஏற்ற முடியுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அந்த மூணு திருடர்களும் உண்மையாகவே ஒருவேளை அந்த வீட்டில் தங்க நாணயங்கள் இருந்து அதை யாரும் திருடிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான கட்டுக்கதைகளை சொல்கிறாங்களோ அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஆனாலும் சில நாட்களுக்கு அப்புறமா இந்த திருடர்கள் மூணு பேருமே ஒரு நாள் நைட்டு அந்த வீட்டுக்கு தங்க நாணயத்தை திருட போகிறாங்க. நைட் டைம் அப்படிங்கிறதுனால அந்த வீடு கும் இருட்டாக இருந்திருக்கு. அந்த வீடு பார்க்க உள்ளார மிகப்பெரிய மாளிகையான தோற்றத்தை அவங்க முன்னாடி காட்சியளிக்குது. அந்த வீட்டுக்குள்ளார ஒரு சில இடங்கள் இடிஞ்சும் பாலடைஞ்சும் போய் இருந்திருக்கு. உடனே அந்த மூணு திருடர்ல ஒருத்தவன் தன்னுடைய பேக்ல இருந்து ஒரு டார்ச் லைட்டை எடுத்து ஆன் பண்றான். ஆனா அந்த டார்ச் லைட் ஆன் ஆயிருது. அதை பார்த்த இன்னொரு திருடர் சொல்றான், என்னடா வெளில எல்லாருமே உள்ளார லைட்லாம் எடுத்துட்டு வந்தா எரியாதுன்னு சொன்னாங்க, இதோ பார் நம்ம டார்ச் லைட் நல்லா சூப்பராக எரியுது அப்படின்னு சொல்றான். அதுக்கு இன்னொரு திருடன், ஆமாண்டா, அப்படின்னா இந்த மக்கள் இவ்வளவு நாள் சொன்ன விஷயம் எல்லாமே வந்து கற்பனையாக தான் இருக்கும், வெறும் கட்டுக்கதையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க தங்க நாணயம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் ஒன்றா ஒரே இடத்துல தேடணும்னா நேரம் அதிகமாகும், யாராவது வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால மூணு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு போய் தேடலாம் அப்படின்னு அந்த மூணு திருடங்களும் முடிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த மூணு திருடர்களும் மேற்கொண்டு வீட்டுக்குள்ளார போகிறாங்க. அப்போ மிகப்பெரிய ஒரு ஹால்வே இருக்குது. அதுக்கு வலது புறத்துலையும் இடது புறத்துலையும் நிறைய ரூம்ஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி மாடிலையும் நிறைய ரூம்ஸ்லாம் இருக்குது. இதை பார்த்ததும் அந்த திருடர்கள் முதல்ல முதல்ல இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ரூம் டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாவது ரூமுக்கு போகிறாங்க. அந்த டோரையும் திறந்து பார்க்குறாங்க. அங்கேயும் அவங்க தேடின புதையல் இல்லை. அதுக்கப்புறம் மூணாவது ரூம் கிட்ட போகும்போது அவங்க கையில் வச்சிருக்கக்கூடிய டார்ச் லைட் விட்டு விட்டு எரிய ஆரம்பிக்குது. இதை பார்த்ததும் அவங்கள ஒரு திருடனுக்கு பயம் ஏற்படுது. என்னடா ஆச்சு, டார்ச் லைட் ஒழுங்கா எரிய மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இன்னொரு நபர் சொல்றாரு, டேய் நான் வரும்போது தான்டா புது பேட்டரி போட்டேன், என்னன்னு தெரியலையே திடீர்னு விட்டு விட்டு எரியுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த டார்ச் லைட் கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, அந்த டார்ச் லைட் ஆன் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் தனியாக போன அந்த நபரும் பயந்து போய் இவங்களோட வந்து சேர்றாங்க. அப்போ அவங்க மூணு பேருக்குமே இந்த டார்ச் லைட் எரியாததை நினச்சி ரொம்பவே பயம் வந்துடுது. அப்போ வெளியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சொன்னது உண்மையாக இருக்குமோ, உண்மையிலேயே இங்கே நிறைய அமானுஷ்யங்கள் நடக்குதோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மூணு பேரும் இதை யோசிச்சுட்டு இருக்கும்போது அதில் ஒரு நபர் மட்டும் தன்னுடைய பேக்ல இருந்து ஒரு மெழுகுபத்தியை எடுத்து ஏற்ற போறாரு. ஒரு நபர் மெழுகுபத்தியை வாங்கி கையில பிடிச்சிருக்காரு. இன்னொரு நபர் தீப்பெட்டியை எடுத்து மெழுகுபத்தியை பற்ற வைக்க கட்டியும் அந்த மெழுகுபத்தியில சின்னதா தீப்பொறி ஏற்பட்டு தானாவே எரிய ஆரம்பிக்குது. அப்ப அந்த தீப்பெட்டியை கையில வச்சிருக்கிற நபர் சொல்றாரு, டே எப்பட்றா நான் தீப்பெட்டியை எடுக்கல, அதுக்கிட்டையும் எப்பட்றா ஏத்துன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மெழுகுபத்தியை வச்சிருக்கிறவன் சொல்றான், நீ தானடா நான் திரும்பி பார்க்க கட்டியும் ஏத்துன, என்னைய போய் கேள்வி கேட்குற, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு அவன் கேட்குறான். அதுக்கு அந்த நபர் சொல்றாரு, இன்னும் நான் தீப்பெட்டியிலேருந்து தீக்குச்சியே வெளில எடுக்கலடா, அதுக்குள்ள எப்பட்றா நான் இதுல தீயை வச்சிருப்பேன், தீப்பெட்டி மண்டையா அப்படின்னு கேட்குறான். அப்பதான் அந்த நபர் சொல்றாரு, ஏதோ ஒரு கை மட்டும் வந்து வச்ச மாதிரி இருந்துச்சுடா, நான் கூட நீ தான் வச்சு நினச்சிக்கிட்டு இருந்தேன்டா அப்படின்னு சொன்னதும் அங்க இருக்கக்கூடிய மூணு பேருக்கும் அடிவயிறு கதி கலங்கி போயிட்டு உடனே அந்த மெழுகுபத்தியை எடுத்துக்கிட்டு எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி பார்க்கறாங்க. ஆனா அங்க யாருமே இல்லை, மெழுகுபத்தியோட வெளிச்சம் மட்டும்தான் இருக்கு. அப்பதான் அவங்களுக்கு உண்மையான பயமே ஏற்படுது. ஏற்கனவே இந்த மூணு திருடர்களும் பயத்துல இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய முதல் ரூமோட கதவுகள் மெல்ல திறக்கிற சத்தம் கேக்குது. அதோட அந்த ரூம்ல இருந்து ஒரு விதமான சத்தமும் வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அம்மா நான் இங்க இருக்கேன், என்னை வந்து காப்பாத்துங்க, இங்க ரொம்ப இருட்டா இருக்குமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அம்மா நான் இங்கதாம்மா இருக்கேன் அப்படின்னு கேக்குது. இந்த சத்தத்தை கேட்டதும் இந்த சத்தத்தை கேட்டதும் அந்த மூணு திருடர்களும் ஒன்னா ஒட்டிக்கிட்டு உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்ததுமே அவங்க திறந்த முதல் கதவு அதுதான். அந்த ரூம்குள்ள போய் அவங்க பார்த்துருக்காங்க. அந்த ரூம்ல தங்கமும் இல்லை, எந்த ஒரு நபரும் இல்லை. ஆனா இப்ப சத்தம் மட்டும் எங்கிருந்து வருதுன்னு யோசிச்சுக்கிட்டே மூணு பேருமே முதல் அறையை நோக்கி நகர்ந்து போறாங்க. அவங்க அந்த ரூம் வாசலுக்கு போனதும் ஒரு விதமான துர்நாற்றம் அடிச்சிருக்கு. உடனே அந்த ரூமோட கதவுகள் பயங்கர சத்தத்தோடு தானாவே மூடியிருக்கு. இதை பார்த்ததுமே அந்த மூணு பேரும் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரூம் கதவுகளை திறந்து அந்த ரூம்குள்ள போய் பார்க்கறாங்க. அந்த ரூம்ல யாருமே இல்லை. என்னடா இங்கிருந்து தானடா சத்தம் வந்துச்சு, ஆனா உள்ள யாருமே இல்லையடா அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த ரெண்டாவது ரூம்ல இருந்து ஒரு சத்தம் கேட்குது. அது என்னன்னா, அம்மா நான் எங்க இருக்கேன், நீங்க அங்க என்ன பண்றீங்க, எனக்கு தனியா இருக்க பயமா இருக்குமா, இங்க வாங்க, உடனே வாங்கம்மா, வேகமா வாங்கம்மா அப்படின்னு சத்தம் கேட்குது. இதை கேட்டதுமே அந்த மூணு பேரும் இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு குழம்பி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மூணு திருடர்களும் அந்த முதல் ரூம்ல இருந்து வெளில வந்து ரெண்டாவது ரூமுக்கு பக்கத்துல போறப்ப அந்த ரூமுக்குள்ளார ஏதோ ஒரு உருவம் நிற்கிறத அவங்க பார்க்குறாங்க. இந்த மூணு பேரும் நகரும் போது அந்த உருவமும் நகருது. அப்பதான் ஒரு திருடன் சொல்றான், நாம வந்த வேலையை கரெக்டா பார்ப்போம், நாம இங்க வந்தது தங்கத்தை எடுக்க தான், நாம வேற எதையும் கவனிக்கவோ கவனம் செலுத்தவோ வேணாம், நாம யாரும் அந்த ரூமை பார்க்க வேணாம், நீங்க யாரும் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நடந்து போறாங்க. அந்த கருப்பான உருவமும் இவங்க பக்கத்துல நெருங்கி வருது. அந்த நேரத்துல அந்த மூணு பேருமே ரொம்பவே பயந்து போய் டக்குன்னு திரும்பி அந்த ரூமை பார்க்குறாங்க. அங்க எந்த ஒரு உருவமும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த மூணு திருடர்களில் ஒருத்தவன் மட்டும், டேய் எனக்கு தங்கமும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் முதல்ல இந்த இடத்த விட்டு வெளில போகிறேன், எனக்கு இங்கே இருக்கவே ரொம்ப பயமா இருக்கு, நீங்கள் வந்தா வாங்க வராட்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி இந்த ரெண்டு நபர்கள்கிட்டையும் பேசிக்கிட்டு கதவை நோக்கி நகர்ந்து போறாரு. அந்த நேரத்துல அந்த முதல் அறையோட ஃபர்ஸ்ட் ரூமோட வாசல்ல ஒரு மிகப்பெரிய பள்ளம் ஏற்படுது. அதை பார்த்த இந்த ரெண்டு திருடர்களும், ஏ என்னடா பண்றா, முதல்ல இங்க வாடா, நீ போகாதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வெளியே போக நினைச்ச அந்த திருடர் அந்த பள்ளத்துக்குள்ளார விழுந்துடுறாரு. ஆனா உடனேயே அந்த பள்ளம் திரும்பவும் பழைய மாதிரி சாதாரண தரையாவே மாறிடுது. இதை பார்த்த அந்த ரெண்டு திருடர்களும் அவர்களுடைய நண்பரை தேடி அந்த பள்ளம் எங்க போணுச்சுன்னு அங்க சுத்தி தேடி பார்க்குறாங்க. ஆனா அவங்களுடைய நண்பரையும் காணவில்லை, அங்க இருந்த பள்ளத்தையும் காணவில்லை, பள்ளம் விழுந்ததற்கான தடயமும் காணவில்லை. அந்த பள்ளம் எப்படி உருவானுச்சு, உருவான வேகத்துல எப்படி மறைஞ்சிச்சு, மறையறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர் எப்படி விழுங்குச்சு, இது எதுவுமே புரியாம அவங்களுக்கு தெரியாம ஒண்ணுமே புரியாம நின்றுகிட்டு இருந்தாங்க. அதோட அவங்க பயத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு நபர்களும் பேசிக்கிறாங்க, டேய் பேசாம நாமளும் வெளில போயிடலாம்டா, நாம வெளில போறதுதான் நல்லது, இங்க என்னென்னமோ கற்பனைக்கும் எட்டாத விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட கதவை திறக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த கதவை திறக்கவே முடியல. அந்த நேரத்துல அவங்களுக்கு பின்னாடி ரொம்ப தூரத்துல ஒரு வெளிச்சம் நகர்ந்து வர்றத அவங்க பாக்குறாங்க. அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு ரெண்டு பேரும் கத்துறாங்க, ஏய் நீ யாரு, அங்கே நின்னு என்கிட்ட வர அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள நோக்கி நகர்ந்துகிட்டே வருது. அந்த வெளிச்சம் பக்கத்துல வந்ததும் பாக்குறாங்க, ஒரு சின்ன பையன் அவனுடைய கைகள்ல மெழுகுபத்தியை ஏந்திட்டு நடந்து வரான். அதை பார்த்ததும் ரெண்டு பேருமே பயங்கரமா கத்துறாங்க, டேய் நீ அங்கே நின்றா, யாருமே இல்லாத அந்த வீட்டுக்குள்ள நீ எப்படா வந்த அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் நடந்து வரும்போது இடையில ஒரு இடத்துல அப்படியே உக்காந்துடுறான். அது மட்டும் இல்லாம அங்க தரையில ஒரு குழியை தோண்டி அவன் கையில இருந்த ஏதோ ஒரு பொருளை அந்த குழியில வச்சு மூடவும் செய்கிறான். அதை பார்த்ததும் இந்த ரெண்டு திருடர்களும் பயத்தில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஆனால் அந்த பையன் திரும்பவும் அந்த குழியை மூடிட்டு திரும்பவும் அந்த மெழுகுபத்தியை எடுத்துக்கிட்டு அவன் எப்படி வந்தானோ அப்படியே அதே பாதையிலேயே திரும்பவும் போயிட்டான். இதை பார்த்த அந்த ரெண்டு பேருமே, யார் இந்த பையன், எதுக்காக இங்கே வந்தான், அவன் அங்கே என்ன செஞ்சான், இது எதுவுமே புரியாம அந்த பையன் உக்காந்து தோண்டின இடத்த இவங்களும் போய் தோண்டி பார்க்குறாங்க. அந்த இடத்த தோண்டி பார்க்கும்போது அந்த குழிக்குள்ள ஏதோ மின்ன ஆரம்பிக்குது. அது என்னதுன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா தோண்டி பார்க்குறாங்க. அந்த குழிக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாமே சுத்த தங்க நாணயங்கள். இதை பார்த்தோன்னே அவங்க ரெண்டு பேரும் பயங்கர சந்தோஷமாயிடுறாங்க, மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போயிடுறாங்க. அப்படி இருந்தும் அவங்களுடைய பயம் அவங்கள விட்டு போகவே இல்லை. டேய், வெளில இருக்கிற மக்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான்டா, இந்த குழியில இருக்கக்கூடிய எல்லாமே உண்மையான தங்க நாணயங்கள், பியூர் gold. நாம இந்த தங்க நாணயத்தை எடுத்துட்டு போயிடலாம்டா அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்துல மறுபக்கம் எரியக்கூடிய மெழுகுபத்தி கரைஞ்சுக்கிட்டே வருது. அப்பதான் அந்த ரெண்டு திருடர்கள்ல ஒரு திருடன் அங்க குழியில இருக்கக்கூடிய தங்க நாணயங்களை எடுக்க முயற்சி பண்றாரு. ஆனா அந்த தங்க நாணயங்கள் அந்த திருடனோட கைக்கு எட்டவே இல்லை. அதுக்கப்புறமும் அந்த குழியை கொஞ்சம் பெருசா தோண்டி உள்ள இருக்கக்கூடிய பல தங்க நாணயங்களை வெளியில எடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்ப திடீர்னு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூணாவது ரூமோட கதவுகள் மெல்ல திறக்குது. அந்த ரூம்ல இருந்து ஒரு உருவம் வெளில வருது. அந்த உருவத்தை பார்த்து அந்த ரெண்டு திருடர்கள்ல ஒரு திருடன் ரொம்பவே பயந்து போய் இன்னொரு நபர்கிட்ட சொல்றாரு, டேய், நீ எடுத்ததெல்லாம் போதும்டா, வா நாம நாளைக்கு மீதி இருக்கிற தங்கத்தை எடுத்துட்டு போயிடலாம்டா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்க தங்க நாணயங்களை எடுக்கிற அந்த திருடன் சொல்றான், டேய், எந்த உருவம் வந்தா நமக்கு என்னடா, அது நம்மளை எதுவும் பண்ணலையேடா, நாம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு தங்கத்தை எடுத்துக்கிட்டு இந்த இடத்த விட்டு போயிடலாம்டா, நாளைக்கெல்லாம் நம்ம திரும்பவும் வர முடியாது, அதனால இன்னைக்கே எப்படியாவது முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்றாரு. அத அந்த நபர் கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே தூரத்துல அதே சின்ன பையன் மெழுகுபத்தியை ஏத்திக்கிட்டு இவங்க தோண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்த நோக்கி வர்றதை அவங்க பாக்குறாங்க. அந்த திருடன் இன்னொரு திருடன்ட்ட சொல்றாரு, டேய், அந்த சின்ன பையன் திரும்பவும் மெழுகுபத்தி ஏத்திட்டு வரான்டா, நீ முதல்ல எழுந்திரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்க இருக்கக்கூடிய மெழுகுபத்தியும் அணையக்கூடிய நிலைக்கு வந்துருச்சு. டேய், மெழுகுபத்தி அணையிற பத்தி சும்மா இருக்க, இன்னொரு மெழுகுபத்தி எடுத்து ஏத்துறா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த திருடன் சொல்றாரு, நான் அவசரத்துல ஒரே ஒரு மெழுகுபத்தி தாண்டா எடுத்துட்டு வந்தேன், இதுவும் அணைய போகுது, கொஞ்சம் வேகமா எழுந்துறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த மெழுகுபத்தியும் அணைஞ்சு போயிருது. அந்த நேரத்துல திடீர்னு அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் ஏற்படுது. என்னடா மெழுகுபத்தி அணைஞ்சதுக்கு அப்புறமும் நம்மளை சுற்றி வெளிச்சம் இருக்கேன்னு சொல்லிட்டு மெல்ல திரும்பி பார்க்கறான். அந்த சின்ன பையன் இவங்களுக்கு பக்கத்துல வந்து நிக்கிறான். அந்த பையனை பார்த்ததுமே இந்த ரெண்டு பேரும் அதே இடத்துலயே ஒரு ஓரமா ஒதுங்கி போய் உக்காந்துடுறாங்க. அந்த சின்ன பையன் திரும்பவும் அந்த இடத்துல உக்காந்து குழியை தோண்டி அவனுடைய கைகளில் இருக்கக்கூடிய தங்க நாணயங்களை உள்ள போட்டு மூடி வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரையும் திரும்பி பார்த்துக்கிட்டே உக்காந்துருக்கான். அந்த நேரத்துல தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில அந்த சின்ன பையனுக்கு பின்னாடியில இருந்து ஒரு சின்ன பொண்ணுடைய குரல் வருது. அது என்னன்னா, அம்மா நான் இங்க இருக்கேன், என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு. அந்த சத்தத்தை கேட்டதும் இந்த ரெண்டு திருடர்களும் எழுந்திருச்சு அவங்களுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ரூமுக்கு ஓடுறாங்க. அவங்க அந்த ரூம்குள்ள போனதும் பாக்குறாங்க, அங்க ஒரு பெண்மணி தூக்குல தொங்கிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து மிரண்டு போய் அவங்களுக்கு இடது புறம் இருக்கக்கூடிய இன்னொரு ரூமுக்கு போறாங்க. அந்த ரூம்லையும் ஒரு நபர் மிகவும் மோசமான முறையில இறந்து கிடக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த ரெண்டு திருடர்களும் என்ன செய்வது என்றே தெரியாம திகைத்து போய் நடுவுல வந்து நின்றுடுறாங்க. அப்பதான் அந்த ரெண்டு திருடர்களையும் இந்த நாலு அமானுஷ்யமான உருவங்களும் சுத்தி வளைச்சிருது. அந்த சின்ன பையன் இவங்களுக்கு முன்னாடியும், அந்த சின்ன பொண்ணு இவங்களுக்கு பின்னாடியும், இவங்களுக்கு வலது புறத்துல அந்த தூக்குல தொங்குன நிலையிலேயே நாக்கு கண்ணு வெளில வந்த அந்த பெண்மணியும் இவங்களை பார்த்து நெருங்கி வராங்க. இவங்களுக்கு இடது புறத்துல இருந்த அழுகுல நிலையில இருந்த அந்த ஆண் இவங்களுக்கு பக்கத்துல நெருங்கி வராரு. அந்த நேரத்துல அங்க இருந்த மெழுகுபத்தி அணைஞ்சு போயிருது. அதற்கு மறுநாள் அந்த வீட்டுல எந்த ஒரு சம்பவமும் நடக்காத மாதிரி நார்மலா இருக்கு. அந்த நபர்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறதும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியல. இப்படி இந்த வீட்டுல இப்படி ஒரு அமானுஷ்யம் நிகழ்வதற்கு என்ன ஒரு காரணமா இருக்கும் அப்படின்ட்டு கேட்கறப்பதான் அங்க வாழக்கூடிய மக்களால ஒரு வரலாற்று கதை சொல்லப்படுது. அது என்னன்னா, முன்னொரு காலத்துல ஒரு கோடீஸ்வரர் இந்த வீட்டுல வாழ்ந்து வந்திருக்காரு. அந்த செல்வந்தர், அவருடைய மனைவி, அவருடைய குழந்தை, அந்த சின்ன பையன், இவங்க மூணு பேரும் அந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த சின்ன பையன் அவங்க அப்பாவுக்கு தெரியாம டெய்லியும் நைட்டு அவங்க அப்பா கிட்ட இருந்து ஒரு தங்க நாணயத்தை திருடி அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஹால்வேல புதைச்சி வைக்கிறத வழக்கமா வச்சிருந்திருக்கான். இதை தினந்தோறும் செஞ்சுட்டு வந்திருக்கான். திடீர்னு ஒரு நாள் அந்த சின்ன பையன் இறந்து போயிடுறான். தன்னுடைய மகனை பிரிஞ்ச சோகத்துல அவனுடைய அம்மாவும் அப்பாவும் அந்த வீட்டை வித்துட்டு வேற ஒரு இடத்துக்கு குடியேறி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு ஒரு ஃபேமிலி வராங்க. அவங்களும் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்திருக்காங்க. அவங்க குடும்பத்துல அம்மா, அப்பா, ஒரு சின்ன பொண்ணு. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல நிறைய வேலையாட்களும் இருக்காங்க. இந்த செல்வந்தருக்கு அவருடைய மகள் மேல பயங்கரமான பிரியம், பயங்கரமான பாசம். ஒரே ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுனால ரொம்ப செல்லமாவும் வளர்க்குறாங்க. அந்த பொண்ணு எப்பவுமே தனி ரூம்ல தான் இருப்பாளாம். அப்பதான் ஒரு நாள் நைட்டு வெளியே யாரும் நடக்கிற மாதிரியான சத்தம் கேட்டிருக்கு. அப்ப அந்த குட்டி பொண்ணு என்ன சத்தமாக இருக்கும் இது, ரொம்ப வித்தியாசமாகவும் மெல்லவும் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து பார்க்குறப்போ தூரத்துல இருந்து ஒரு சின்ன பையன் கையில மெழுகுபத்தியோட நடந்து வரதை பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா நமக்கு விளையாடுறதுக்கு ஆள் கிடச்சிட்டாங்க, ஐ ஜாலி, நம்ம அம்மா அப்பா நமக்கே தெரியாம யாரையோ கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு தூரத்துல இருந்து ஜன்னல் வழியா அந்த பையனை பார்த்துக்கிட்டே நிற்கிறா. அப்ப அந்த குட்டி பையன் என்ன பண்றான்னா, அங்கிருந்து நடந்து வந்து அந்த ஹால்வேல ஒரு இடத்துல உக்காந்து குழியை தோண்டி அதுல தங்க நாணயங்களை புதைச்சி வச்சுட்டு திரும்பவும் வந்த வழியாவே போயிடுறான். இந்த விஷயத்த இந்த குட்டி பொண்ணு மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த குட்டி பொண்ணு ஆர்வத்தில் அந்த பையன் என்ன பண்ணான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துக்கு நடந்து போறா. இதை பார்த்த அந்த வேலைக்காரியும் அந்த இடத்துக்கு நடந்து போய் இந்த பையன் யாரு அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த குட்டி பொண்ணு சொல்றா, எனக்கு தெரியல ஆண்டி, எங்களோட ரிலேட்டிவ் யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு விளையாட ஆள் கிடச்சிருச்சு, ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சந்தோஷப்படுறா. அதை பார்த்துட்டு அந்த பெண்மணி சொல்றாங்க, இந்த பையனை பார்க்கும்போது சாதாரண பையன் மாதிரி தெரியல, ஏதோ அமானுஷ்யமான, அதை எப்படி சொல்றது, பேய் மாதிரி இருக்கு பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அந்த சின்ன பொண்ணு, இப்படிலாம் சொல்லாதீங்க, அது என்னுடைய ஃப்ரெண்டு, நாளைக்கு நான் அந்த பையன் கூட தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்றா. சரி, அந்த பையன் இந்த நேரத்துல இங்க வந்து என்ன பண்றான், அது என்னன்னு வா பார்க்கலாம், சரி நீ அந்த இடத்துல தோண்டு அப்படின்னு அந்த வேலைக்காரி பெண் சொல்றாங்க. உடனே அந்த குட்டி பொண்ணும் ஆர்வத்துல விளையாட்டா நினைச்சி அந்த மண்ணை தோண்டி பார்க்குறா. அந்த குழிக்குள்ள ஏதோ ஒன்று மின்னுது. உடனே அந்த வேலைக்கார பெண்மணி அது என்னன்னு பார்க்குறாங்க. அந்த இடம் ஃபுல்லாவே வெறும் தங்க நாணயங்கள் பரவி கிடக்கு. இதை பார்த்ததும் அந்த பெண்மணி, அந்த வேலைக்கார பெண்மணி பேராசையால ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்ப அந்த வேலைக்கார பெண் அந்த குட்டி பொண்ணுகிட்ட சொல்றாங்க, நீ இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாத, எனக்கு நீ இதுல இருந்து நிறைய காசுகளை எடுத்து கொடுத்தா உனக்கு சாப்பிட நான் நிறைய சாக்லேட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அந்த குட்டி பொண்ணும், சரி நான் உங்களுக்கு பத்து நாணயங்கள் எடுத்து கொடுத்தா நீங்க எனக்கு அதுல ஒரு நாணயம் கொடுக்கணும், சாக்லேட்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு அந்த குட்டி பாப்பா சொல்றா. சரி நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியும் ஒரு மெழுகுபத்தியை ஏற்றிக்கிட்டு அங்கே வந்துடுறாங்க. உடனே அந்த பெண்மணியும் அந்த குழியில இருக்கக்கூடிய தங்க நாணயங்களை எடுக்க முயற்சி பண்றாங்க. அதை அவங்களால எடுக்கவே முடியல. உடனே அந்த குட்டி பொண்ணுகிட்ட சொல்லி எடுக்க சொல்றாங்க. அந்த குட்டி பொண்ணும் அந்த பெண்மணிக்கு நிறைய நாணயங்களை எடுத்து கொடுக்குறா. இப்படியே சில நாட்கள் போகுது. டெய்லியும் நைட்ல கொஞ்சம் கொஞ்சம் நாணயங்களா எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் ஒரு நாள் நைட்டு இந்த வேலைக்கார பெண்மணிக்கு ஆசை பேராசையா மாறிடுது. இங்க இருக்கக்கூடிய எல்லா நாணயங்களையும் நம்ம எடுத்துட்டா என்ன, நாமளும் இதே மாதிரி ஒரு அரண்மனை கட்டி நிறைய வேலையாட்களை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்பதான் அந்த குட்டி பொண்ணை கூப்பிட்டு அந்த வேலைக்கார பெண்மணி சொல்றாங்க, பாப்பா, இங்க இருக்கக்கூடிய எல்லா நாணயங்களையும் நீ எனக்கு எடுத்து கொடு, நான் அதுக்கு பதிலா நீ பத்து நாணயங்கள் எடுத்து கொடுத்தா அதுல ரெண்டு நாணயங்கள் நான் உனக்கு தரேன் அப்படின்னு ஆசை வார்த்தையை சொல்றாங்க. இதை கேட்டதும் அந்த குட்டி பொண்ணும் சரின்னு சொல்லிட்டு அந்த நாணயங்களை எடுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த நாணயம் ரொம்ப உள்ள இருக்கு. அதை இவங்களால எட்டி எடுக்கவே முடியல. அதனால உடனே இந்த வேலைக்கார பெண்மணி என்ன யோசிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, அதனால இன்னும் கொஞ்சம் பெரிய குழியா தோண்டி இந்த குட்டி பொண்ணை உள்ள இறக்கி விட்டு எல்லா தங்க நாணயத்தையும் எடுக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு மாஸ்டர் பிளான் அங்க யோசிக்கிறா. உடனே அந்த குழியையும் கொஞ்சம் பெருசா தோண்டி அந்த குட்டி பொண்ணை உள்ளேயும் இறக்கி விட்டுறா. அந்த குட்டி பொண்ணும் அந்த குழிக்குள்ள இருந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா தங்க நாணயங்களையும் எடுத்து வெளில போடுறா. அங்க நிறைய நாணயங்களை எடுத்ததுக்கு அப்புறமா அந்த வேலைக்கார பெண்மணி சொல்றாங்க, பாப்பா போதும், நாம நாளைக்கு எடுத்துக்கலாம், நீ வெளியே வந்துரு, இந்த மெழுகுபத்தியும் அணைய போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை மேலே தூக்கும்போது அந்த குட்டி பொண்ணோட கைகளில் அஞ்சு தங்க நாணயங்கள் இருந்திருக்கு. அதுல ஒரு தங்க நாணயம் தவறி அந்த குழிக்குள்ள மீண்டும் விழுந்திருக்கு. அதை பார்த்ததும் அந்த குட்டி பொண்ணு, கொஞ்சம் இருங்க ஆண்டி, என்னுடைய தங்க காசு ஒன்று கீழே விழுந்துருச்சு, அதை நான் எடுத்துட்டு வந்துடுறேன்ட்டு அந்த குட்டி பொண்ணு அந்த குழிக்குள்ள குதிச்சிடுறா. அந்த நேரத்துல அங்க வச்சிருந்த மெழுகுபத்தியும் அணைஞ்சு போயிருது. உடனே இந்த வேலைக்கார பெண்மணி ஓடி போய் இன்னொரு மெழுகுபத்தியை ஏத்திட்டு வந்து இந்த இடத்த பாக்குறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்திருக்கு. ஏன்னா அந்த இடத்துல குழி இருந்ததற்கான எந்த ஒரு தடயமும் இல்லை. அந்த குட்டி பொண்ணும் அங்க இல்லை, அங்க வச்சிருந்த தங்க நாணயங்களும் இல்லை. இதை பார்த்துட்டு அந்த குட்டி பொண்ணு எங்க போனான்னு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரூம்ஸ்லயும் போய் தேடுறாங்க. ஆனா அந்த குட்டி பொண்ணை எங்க தேடியுமே காணோம். எந்த இடத்துல குழி தோண்டுனாங்க அப்படிங்கிறதும் அந்த வேலைக்கார பெண்மணிக்கு மறந்து போயிருச்சு. எல்லா இடத்துலையும் பதட்டத்தோட தேடி பார்க்குறாங்க. காலையில விடிய போற நேரத்துல இந்த வேலைக்கார பெண்மணி நாம எதுவுமே தெரியாம நாம போய் நம்ம ரூம்ல படுத்திருப்போம், இல்லைனா நமக்கு தான் தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த வேலைக்கார பெண்மணியும் எல்லாரையும் மாதிரி போய் தூங்கிடுறா. காலையில பொழுது விடிஞ்சதும் அந்த செல்வந்தரும் அவருடைய மனைவியும் தங்களுடைய மகளை காணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. எங்க தேடியும் அந்த பொண்ணு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய எல்லா வேலையாட்களையும் கூப்பிட்டு கேட்குறாங்க. அவங்களும் எங்களுக்கு தெரியாது, நாங்க பார்க்கவே இல்லைன்ட்டு சொல்லிடுறாங்க. அப்ப அந்த வேலைக்காரியையும் கூப்பிட்டு கேட்குறாங்க. அவளும் மனசாட்சி எதுவுமே இல்லாம, குற்றம் செஞ்சிருக்கோங்கிற உணர்ச்சி எதுவும் இல்லாம நான் பார்க்கவே இல்லைன்ட்டு போய் சொல்லிடுறா. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் அப்பாவும் எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. இப்படியே நாட்களும் ஓடுது. அப்பதான் ஒரு நாள் கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு அறையில உக்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய பொண்ணோட குரல் கேக்குது. அம்மா, நான் இங்க தான் இருக்கேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, என்னை வந்து எப்படியாச்சும் காப்பாத்திரு, இங்க ரொம்ப இருட்டா இருக்கு, இங்க யாருமே இல்லை அப்படின்னு கேக்குது. இந்த சத்தத்தை கேட்டதும் அந்த பெண்ணுடைய அம்மா அவங்க கணவர்கிட்ட, உங்களுக்கு அந்த குரல் கேட்டுச்சா? இது நம்ம பொண்ணு தான், இந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்ட்டு உடனே போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய எல்லா அறைகளையும் அவங்க தேடுறாங்க. அப்ப திரும்பவும் அந்த முதல் அறையிலிருந்து சத்தம் கேட்குது. அம்மா நான் இங்கே தான் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்குது. உடனே அந்த பொண்ணோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் அந்த முதல் அறையில போய் எல்லா திசையிலையும் தேடுறாங்க. அங்க யாருமே இல்லை. ஆனா திரும்பவும் அதே குரல் கேட்குது. உடனே அந்த பொண்ணுடைய அப்பா சொல்றாரு, இந்த குரல் தரையில இருந்து கேட்குற மாதிரி இருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க இருக்கக்கூடிய வேலையாட்கள்லாம் கூப்பிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தரையை தோண்ட சொல்றாரு. எல்லா இடத்துலையும் தோண்டி பார்க்கறாங்க. அந்த நேரத்துல அந்த சத்தம் உடனே இரண்டாவது ரூம்ல இருந்து கேட்குது. உடனே அந்த ரூம்லையும் போய் தோன்றாங்க. அப்படியே தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா அறையிலையும் தோண்டி பார்க்கறாங்க. ஆனாலும் அவங்களுடைய மகள் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தன்னுடைய குழந்தை கிடைக்கல அப்படிங்கிற சோகத்துல அந்த பெண்மணி, அந்த பொண்ணுடைய அம்மா அந்த வீட்லேயே ஒரு அறையில தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த செல்வந்தரும் தன்னுடைய மகள் மற்றும் மனைவி இறந்த துக்கம் தாங்க முடியாம இந்த வீட்டை வித்துட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிடுறாரு. அங்க போயும் தன்னுடைய மகள் மற்றும் மனைவியை பிரிஞ்சு வாழ்ற சோகத்திலேயே அவரும் நெஞ்சு வலியிலேயே மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிடுறாரு. அந்த வீட்டில் இறந்து போன அந்த சின்ன பையன், சின்ன பொண்ணு, அந்த சின்ன பொண்ணுடைய அம்மா அப்பா இவங்களுடைய ஆன்மா தான் இந்த வீட்டில் சுற்றி திரியறதாவும் இந்த தங்க நாணயங்களை எடுக்க வரவங்களை இந்த ஆவிகள் தான் கொலை செய்யறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் இங்க நடந்த உண்மையான சம்பவம்னு சொல்றாங்க. இப்பவும் அங்க இருக்கக்கூடிய இந்த வீட்டில் இரவு நேரங்கள்ல அழுகுரல் கேட்கறதாவும் ஒரு சின்ன பொண்ணுடைய குரல்ல அம்மா நான் இங்க தான் இருக்கேன், என்னைய வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அழுகிற சத்தம் கேட்கறதாவும் அந்த வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சொல்றாங்க. ஆனா எப்படி எந்த வகையில பார்த்தாலும் இது ஒரு திகிலான அமானுஷ்யமான ஒரு அனுபவமா தான் இருக்கு. காலங்கள் எவ்வளவு கடந்தாலும், மனிதர்கள் எவ்வளவுதான் புதுசு புதுசாக அங்கே குடியேறினாலும், ஆனால் இந்த கதை மட்டும் மாறாமல் அப்படியே நிலைச்சு இருக்கிறத நம்ம பார்த்தா இது உண்மையாகவே நடந்திருக்குங்கிறது நமக்கு நல்லாவே தோணுது. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இன்னைக்கு எப்படி நீங்கள் சுவாரஸ்யத்தை அனுபவிச்சிங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு த்ரில்லிங்கான சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.